இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல தம்பி. ஏன்னா விஜய் விஜய் விஜய்னு விஜயே ஓவராக பில்டப் பண்ணுறாங்க. அவர் இன்னும் சக்ஸஸ் அவர் அரசியலுக்கு போயிருக்கிறாருங்க. கன்ஃபார்மாக தோல்வி அடைஞ்சு மறுபடியும் சினிமாவுக்கு வருவார், அது எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா அவர்லாம் என்ன பண்ணியிருக்கிறார்? நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், விஜயை பார்த்து நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சார். நீங்கள் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஆலமரம், பெரிய மரம், ஒரு 5 லட்சம் 1000 வாட்ஸை வந்து நீங்கள் மோதுறீங்க DMK. நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அந்த கட்சி கூட திராவிட மாடல், திராவிடம் தான் நமக்கு எதிரிங்கிறாரு. அந்த கட்சி கூட மோதினவங்களாம் இப்போ எங்கே போனாங்க? இன்றைக்கி டிஆராக இருக்கட்டும், சரத்குமாராக இருக்கட்டும், நவரச நாயகனாக இருக்கட்டும், லேட்டஸ்ட்டாக வந்த உலக நாயகனாக இருக்கட்டும், கமல் சார், இப்போ இதெல்லாம் வந்து யோசனை பண்ண மாட்டேங்காங்க தம்பி. ஏதோ முதல்வா தலைவாழ ஒரு பிரச்சனைனா நாங்கள் முதல்வராக போகிறோம், உங்கள் வீட்டுக்கு ரைடு வந்ததுன்னா நாங்கள் வந்து முதல்ல உங்களை சுற்றி ஒரு 1000 பேர் 1000 பேர் 1000 ஓட்டு விழுமா, இவருக்கு விழுமா? அவள் அப்பாவும் அதானே சொல்கிறாரு, சந்திரசேகர் சார் அதானே சொல்கிறாரு. இது ஒரு ஆர்வ கோளாறாக தான் அவர் போகிறாரு. இன்னும் அவருக்கு என்ன ஸ்ட்ரென்த்து இருக்குன்னே தெரியல. நீ நீ மாநாடுலாம் எப்படி தம்பி மாநாடு கூடுது உங்களுக்கு தெரியாதா?
மாநாடுக்கான அவ்வளோ கூட்டம் வந்து
சாதாரண ஒரு விவரம் தெரிஞ்ச குழந்தைக்கே தெரியும் மாநாடு எப்படி கூடுது. இன்றைக்கி ஒவ்வொரு ஏரியாலேயே இருந்தும் அதில் வந்தவங்க ஃபுல்லாக இன்றைக்கி 65% DMK, ஒரு 20% ADMK. என்ன சொல்கிறீங்க? இவருக்கு அங்கே எத்தனை பர்சன்ட் இருக்குது? காங்கிரஸ் இருக்குது, பிஜேபி இருக்குது. இவருக்கு பார்த்தா ஒரு 7 5% 4% வந்தாலே பெரிய விஷயம். அங்கே கையை எப்படி இழுத்து விட்டுட்டு பேசுகிறார், நாங்கள்லாம் அப்படி வருவோம், நம்ம இப்படி வருவோம், நான் சிரிப்பு சிரிப்பாக தான் வருது. அதனால் இது வந்து விஜய் வந்து நீங்கள் தான் அந்த மீடியாக்காரங்க தான் ஓவராக பில்டப் பண்ணுறீங்க. அவர் அரை மணி நேரம் பேசிட்டு இன்றைக்கி வந்து 200 கோடியே சம்பாதிக்க அங்கே போய் உட்காந்துட்டார். 2026 வந்தால் தான் தம்பி நம்ம சொல்ல முடியும் அவருக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்குது. தேவையில்லாமல் அவரை ஓவராக பில்டப் பண்ணாதீங்க.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, விஜயோட இடத்துக்கு யாரும் கொடுக்க வேணாம், திருப்பி அவரே வந்துருவாருன்றீங்க.
வந்துடுவாருங்க. அவர் இடத்துல சும்மா சிவகார்த்தி நான் வரேங்கிறாப்புல, இவர் நம்ம எல்லாரும் சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் நான் தான் விஜய் விஜயன்னா என்னது எனக்கு ஒன்றுமே புரியல. அவர் அந்த அளவுக்கு என்ன சினிமாவில் சாதிச்சார் எனக்கு ஒன்றுமே புரியல. 200 கோடி ரூபா வாங்கினாருன்னா ஏதோ என்டர்டைனிங் பீஸ் தான் அது. நடிப்பு அப்படின்னா இன்றைக்கி சொல்லாங்க, அஜித்தை சொல்லலாம், கமல் சாரை சொல்லலாம், ரஜினி சார் இந்த வயசில் நடிக்கிறார், இவங்களெல்லாம் சொல்லலாங்க. இவர் என்ன பண்ணுற எனக்கு ஒன்றுமே தெரியல. கதையை வச்சுட்டு அப்படி அப்படி போகிறார், 4 பேர் அடிக்கிறார், தூக்கி போடுறார், 4 சாங்கு, ஒரு ஐட்டம் சாங்கு 2 2 3 படத்தில் உள்ள கதையை அட்லி ஒரு 3 படம் ஓட்டினாப்புல. சக்ஸஸ் கொடுக்கணுங்க. நடிகன் அப்படின்னா உயிரை கொடுத்து விக்ரம் சார் மாதிரி உயிரை கொடுத்து நடிக்கணும். இன்றைக்கி சூர்யா நடிச்சிருக்காரு பாருங்க அன்றைக்கி கங்குவால. இந்த மாதிரி அவர் என்ன பண்ணார்? நோகாமல் நொங்கு தூக்கினவர். அப்போ எப்படி அவரை நடிகை நம்ம ஏற்றுக்க முடியும்? கலைஞராவது ரசிகர்கள் இருக்கிறாங்க. அப்போ இது வந்து ஒரு திறமை இல்லையே. கமல் சார்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ படங்கள் கொடுத்துருக்குறாங்க.
இதனால தான் நமக்கு வந்து அந்த சினிமாவை நேசிக்கிறனால தான் இவர் என்ன இருக்கிறார், என்ன இவர் அரசியலில் போய் என்ன பண்ண போகிறாரு, பர்சனலாக இவர் என்ன பண்ணியிருக்கிறாருலாம் அந்த கேள்விகள் அதிகமாக வருது. அதனால தான் அந்த விஜய் நீ கேட்கும் போது எனக்கு கடுப்பாது. ஏங்க 2026 ஃபஸ்ட்டு அவர் வரட்டுங்க, வந்ததுக்கப்புறம் ஏதாவது பிளான் பண்ணுங்க. அவர் என்ன, அவர் ஓட்டு வாங்கி எவ்வளோ வாங்குறாரு, அதான் திறமை. என்ன சொல்கிறீங்க?
கூட்டணிங்க அழைப்பு விடுத்திருக்காரு. அவருடைய கூட்டணி ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்லிட்டாரு.
கூட்டணி யாருங்க போவாங்க? எல்லாம் கழிச்சு போட்டவங்க தான் அங்கே போவாங்க. நல்ல டீம் யாராவது அங்கே போவாங்களா? கொஞ்சம் நினச்சி பாருங்க பார்ப்போம். இப்போ ஒரு கிரிக்கெட் இருக்குங்க, இன்றைக்கி வந்து சென்னை ஐபிஎல் வந்தால் அது நல்ல திறமை உள்ள ஆள் தானே அவங்க எடுப்பாங்க, சங்கர் சிமெண்ட்டு. என்ன சொல்கிறீங்க? சும்மா எல்லாரும் கழிச்சு போட்டு ஏப்பா நீ வாப்பா நீ வாப்பா யாரும் எடுப்பாங்களா? அதே மாதிரி கூட்டணின்னா இவர் கூட போகிறது யார்? சும்மா அந்த கத்திக்கிட்டு இருக்கிறவங்க, புதுசாக கட்சி, சின்ன சின்ன கட்சி, இந்த விசிட்டிங் கார்டு இல்லாத கட்சிகள் வந்து இப்போ கூட சேருவாங்க. விவரமான ஆள்கள் எப்படி கூட சேருவாங்க? இவர் இருந்து ஒரு 5 வருஷம் கஷ்டப்படணுங்க. இப்போ வந்து நான் என்ன சொல்லேன்னா, இவர் கட்சி வந்து இப்போ ஒன்னே நான் விஜயை பார்த்து நான் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னா, சினிமா அரசியல் பத்திரிகை செய்தி தொடர்பாளர் என்னுடைய அட்வைஸ் என்னென்னா, சமூக ஆர்வலர் நல்ல விஜய் தயவுசெய்து இந்த சேனலில் என்னுடைய வாய்ஸை கேட்டு என்னுடைய பேட்டியை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஒரு 2033 32 நீங்கள் எலெக்ஷனில் நின்றுங்க. இப்போ 5 வருஷம் மக்களுக்கு நல்லது பண்ணுங்க. இப்போ ரத்தன் டாட்டா இருக்கிறார், அவரெல்லாம் எவ்வளோ நல்லதுங்க. இன்னைக்கு விஜயகாந்த் ஐயா, எம்ஜிஆர் ஐயா, கலைஞர் ஐயா, தளபதி மு க ஸ்டாலின் இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ சாதனை படைச்சிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு 8 ரூபா வருதுன்னா 5 ரூபா செலவு பண்ணுவாங்க மக்களுக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு? இவருக்கு 8 ரூபா வந்ததுன்னா கூட 2 ரூபா அங்கேயும் புரட்டி ஈசிஆரில் இடம், இன்றைக்கி 8 மண்டபம், அதுவும் போக இன்றைக்கி எவ்வளோ பிளாட்டு, எவ்வளோ பினாமி சொத்து. மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? மாநாடுலேயே நீ திருப்தியாக பண்ணியா? தண்ணி கொடுத்தியா? சாப்பாடு கொடுத்தியா? ஒரு பாத்ரூம் வசதி இருந்ததா? ஒரு கூடாரம் போட்டியா? அப்போ என்ன நாலேஜ் இருக்குது? நீ எப்படி சினிமாவில் வந்து இவ்வளோ சக்ஸஸ் ஆனால் இது ஒரு கேள்விக்குறி. அப்போ அரசியலில் போய் மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஐயா அவர் தான் சொல்றாரு, உச்சத்துல இருக்கும்போது வந்துக்கிறேன்.
இதுதான் என்னுடைய கேள்வி. உச்சத்தில்னு அவர் மட்டும் சொன்னால் போதுமா? எல்லாரும் சொல்லணும்ல. இப்போ 200 கோடி ரூபா ஒரு மனுஷன் வாங்குறான்னா உச்சத்தில் இல்லை தம்பி. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு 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 திறமைன்னு ஒன்று இருக்குது. இப்போ அன்னைக்கு வந்து பணம் நிறைய இருக்குன்னா அவனுக்கு வந்து எல்லா திறமையும் எல்லா புத்தியும் இருக்குன்னு அர்த்தமா? இல்லை, பணமே இருக்காது, அவன் தான் திறமைசாலியாக இருப்பான். இதுதான் இங்கே இடிக்குது. நீ சினிமாவில் வந்து சக்ஸஸ்னா நீ அரசியல் அந்த சக்ஸஸ் உனக்கு வரும்னு எதிர்பார்த்து நீ போகிற. சினிமாவில் நீ எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஸு, நீ உன்னையோட திறமை உள்ளவன் சினிமாவில் எவ்வளோ பேர் இருக்கிறான். அப்போது இது என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஆர்வ கோளாறு தான் சொல்கிறது. எல்லாரும் அரசியலுக்கு போகிறாங்க, என்ன ஒரு 1000 பேர் நம்மளை சுற்றி எப்பவும் இருப்பாங்க, இது தப்பு. இப்படி நினச்சி போனவங்க தான் Kamal sir, TR sir, Bhagyaraj sir, யார்? சிவாஜி ஐயா. இவங்களோடையா நீ உனக்கு பெரிய ரசிகர் இருந்துற போது, இவ்வளோ உங்களோடய உங்களுக்கு பெரிய திறமை இருந்துற போது.
ஆனால் ரொம்ப வருத்தப்பட்டார். அரசியல் வார்த்தை எதிருங்க, ஆனால் ஒரு கூத்தாடி எப்படி வருதுன்னு கூத்தாடி கூத்தாடி சொன்ன ரொம்ப எமோஷனலாக பேசினாரு.
கூத்தாடி என்ன உன்னை கூத்தாடினா கூத்தாடி தான்பாங்க, டிரைவர்னா ஆட்டோ டிரைவர்னா ஆட்டோ டிரைவர் தான்பாங்க. இதில் என்ன உனக்கு பொத்துட்டு வருதுங்கிற. அவர் எம்ஜிஆர் ஐயா மாதிரி நானும் எம்ஜிஆர் ஐயா கூத்தாடி தானே, கூத்தாடி கூத்தாடி தான் சொல்லுவாங்க, நடிகர் நடிகர் தான் சொல்லுவாங்க. இதே நாலேஜ் இல்லை பாருங்கள். அவர் பேசுகிற ஏதாவது நாலேஜ் இருக்குதா? ஃபஸ்ட்டு என்ன பேசினார்? ஒரு பாம்பு ஒரு குழந்தை, என்னையா நீ லாஜிக்கெலாம் பேசுகிற? பாம்பு குழந்தைய போட்டு தள்ளிட்டே அந்த குழந்தை வந்து பாம்பை பிடிக்கும். சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. எவன் எழுதி கொடுத்தாம்னே தெரில, அவனை தான் அடிக்கணும். எழுதி ஒருத்தன் கொடுத்தாம்ல அதை நீ படிக்கணும். என்னுடைய எதிரி வந்து DMK திராவிடங்களை வெக்கமாக இல்லை உனக்கு? 1 கோடி நல்லது பண்ணியிருக்காங்கங்க திராவிடம். நீ என்ன பண்ணியிருக்க? அவங்கள நீ எதிரியா நீ சொல்லாமா? நேற்று இந்த டாக்டர் யாரோ இறந்துட்டாங்க, அதுக்கு அவர் ஏதோ ட்விட்டரில் பதிவு போடுறாரு, அரசாங்கம் சரியில்லை, நல்ல பாதையே போல, மக்களை நல்ல வழியை கொண்டு போல. சிரிப்பு சிரிப்பாக வருது. அவன் அம்மாவுக்கு சரியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலன்னு சொல்லிட்டு அவன் வெறியில் போய் கத்தியை வச்சு குத்திருக்கிறான். இது அரசாங்கம் மு க ஸ்டாலின் என்ன பண்ணுவார், உதயநிதி என்ன பண்ணுவாங்க? இது லாஜிக் இருக்கா? இவர்த்த ஒரு தலைவர் மெச்சூரிட்டியாக உள்ளவங்க சொல்கிறது லாஜிக் இருக்கா? ஏன்னா ஒவ்வொருத்தனுக்கும் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆளாக விட முடியும்.
இப்போ வந்து
அவன் ரொம்ப நாளாக காத்திருந்து நம்ம தாயை வந்து இப்படி இப்படி என்னமோ என்னத்தையும் அவன் இன்ஜெக்ஷனை மாற்றி விட வெறியில் போய் குத்தியிருக்கிறான். இது உடனே மு க தளபதி அரசாங்கம் சரியில்லைன்னா இது மெச்சூரிட்டி இருக்கா? விஜயை பார்த்து நான் கேட்குறேன். கேவலமாக இருக்குது. அவர் என்னமோ பெரிய அறிவாளி மாதிரி, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்னத்த மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை? இதோட என்ன வேணும்? நீ நிம்மதியாக தூங்குறீல்ல காட்டுக்குள்ளே வீட்டில் ஈஸியாக ரோட்டில், அந்த அரசாங்கம் தானே உன்னைய காப்பாற்றுது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கி நிம்மதியாக எவ்வளோ பேர் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கேன், நீ நிம்மதியான வீட்டில் தூங்குறீங்க, அப்புறம் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா
இல்லை, ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில் அந்த மாதிரி நடந்திருக்கு.
அதுதான் தம்பி. இது வந்து எப்படின்னா இப்போ ரொம்ப அதாவது இது எப்படி நீ அரசாங்கத்தை குத்தம் சொல்றதுக்கு என்ன இருக்குதுன்னு சொல்கிறேன். ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் கத்தி எடுத்து இது எப்படி நம்ம பலம் பண்ண முடியும்? கொஞ்சம் நினச்சி பாருங்க பாப்போம். இன்றைக்கி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்குள்ளே எத்தனை பேர் உள்ளே போகிறான் வெளியில் வரான், எல்லாரையும் தொட்டு தொட்டு செக் பண்ணிட்டா இருக்க முடியும்.
இருக்கணும்ல முறையான.
அப்படி இருந்தால் கூட சின்ன கத்தியை கொண்டு போகிறான் தம்பி. ஒருத்தனை வந்து குத்தணும் அப்படின்னு நினச்சா கூட இன்றைக்கி தளபதியாக இருக்கட்டும், மினிஸ்டராக இருக்கட்டும், எம்எல்ஏயாக இருக்கட்டும், ஒருத்தன் நினச்சி உள்ளே போனோம்னா அவனை தடுக்கவே முடியாது. புரிஞ்சுக்கணும், அவனா மனசு வைக்கணும். இன்றைக்கி ஒருத்தன் தீவிரவாதி பாம்பு போடணும் வைக்கணும்னா போட்டுருவான். இது இல்லாமல் போகணும். இது வந்து பாதுகாப்பு எவ்வளோதான் இருந்தால் கூட அது ஒன்றும் பண்ண முடியாது தம்பி. உடனே DMK மேலே குத்தம், மு க தளபதி அவர் மேலே குத்தம்.
ஐயா, ஒரு முக்கியமான கொஸ்டின். இப்போ இது ஒரு பிரச்சனை போகுது, DMK எங்கேயோ இருக்குது, அந்த இப்போ சைடில் சீமானுக்கு அவருக்கு நடுவில் அது பஞ்சாயத்து போயின்னு இருக்கு. அதை பார்க்கும்போது எப்படி தோணுது உங்களுக்கு?
இல்லை, சீமானா வந்து நல்ல ஒரு மனிதருங்க. அதாவது சீமானா மாதிரி ஒரு மக்களுக்காண்டி உழைக்கக்கூடிய அவரை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்குன்னு இல்லை, நிறைய இளைஞர்களுக்கு, சமூக ஆர்வலர்களுக்கு எல்லாருக்கும் அவரை பிடிக்கும்.
அவர் ஏன் ஃபஸ்ட்டு ஏன் விஜய் வந்து அப்படி இப்படி பேசினார், இதில் வந்து எனக்கு கொஞ்சம் மன வருத்தம். அதை அப்படியே விட்டுருக்கணும். ஏன் தம்பி, ஏன் அவருக்கு கூட்டா நான் போவேன் தம்பி, நம்ம கூட தான்டா எல்லோரும் வரணும் பார். இப்போ ஃபஸ்ட்டு அவ்வளோ பேசிட்டு ரெண்டாவது இவன் ஆர்வ கோளாறுன்னு தெரியும். யாருக்குனே சீமானனுக்கு நல்லா கேளுங்க, ஒரு கதையை கேட்கணும் 2-3 ட்ரிப்பு வர வச்சு அவரை அலைய வச்சு, இப்போ இல்லை நான் சொல்லு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவர் நொந்து போய் வரார். அப்போ அவரோட கேரக்டர் தெரியும், மெச்சூரிட்டி கிடையாது விஜய்க்கு. இப்பவும் நான் சொல்கிறேன்,
உங்க சப்போர்ட்டா இருக்கு சீமான். இப்போ அவங்க ரெண்டு பேர் பிரச்சனை அந்த பதிலடி கொடுத்தாருல்ல.
இல்லை சீமானன் தான் நான் சொல்லுவேன். சீமானன் அது போயிருக்கே வேண்டாம்னு நான் சொல்ல வரேன். அவர் அப்படியே விட்டுறணுங்க. ஃபஸ்ட்டு வந்து 2026 நிற்கிறேங்கிறார்ல, அது நீ வந்து உன்னுடைய வெயிட்டை காட்டு, நீ என்ன உனக்கு பூத்து வாங்கி இருக்குது, உனக்கு ஓட்டு எவ்வளோ இருக்குதுன்னு அதை ஃபஸ்ட் நீ காட்டு, அப்புறம் நான் பேசுகிறேன். நீ நல்லவனா கெட்டவனா, மக்கள் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீ நல்லவன்ட்டு அப்போ நீங்கள் பேசுங்கன்னு சொல்ல. எடுத்த உடனே விஜய் வராரு, கூட்டத்தை கூடுறது பெரிய விஷயமா தம்பி நான் கேட்குறேன். இன்னைக்கு பல ஆயிரம் கோடி வச்சுருக்கிறாப்புல, பல ஆயிரம் கோடி விஜய்கிட்ட. இந்த கூட்டத்தை கூடுறது பெரிய விஷயமா? ஏன் உனக்கு இருந்தாலும் தான் நீ கூட்டலாமா, எனக்கு இருந்தாலும் தான் நான் கூட்டுவேனே. அதுவும் போக ஒரு ஆர்டிஸ்ட் ஹீரோ, அப்போ அவரை பார்க்க பை வரணும் வரலையா? இது கூட்டம், அந்த கூட்டமெல்லாம் ஓட்டமாருமா நான் கேட்குறேன். இதெல்லாம் தப்பு தம்பி, ஏதோ யோசனை பண்ணுறாங்க. சீமானா இன்றைக்கி தான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இன்றைக்கி வந்து ஒரு கட்சி வந்து இன்றைக்கி ஒரு அங்கீகாரம் வந்திருக்குது. அதுவும் போக அவருக்கு ஒரு ஓட்டு வாங்கின்னு 8% என்னமோ வந்திருக்குது. அப்படி நிப்பாட்டிக்கணும், அடுத்தடுத்து அப்படியே அவர் போகணும்.